அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திக் இவங்கெல்லாம் எப்படி பித்தலாட்டம் பண்றாங்க, சீமான் எப்படி முன்னுக்கு பின்னா முரணா பேசுறான், அதே மாதிரி எப்படி ஒரு பொய்யை வந்து உண்மை மாதிரி சித்தரிக்கிறான், என்னெல்லாம் உளறான் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து வீடியோவை பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தை பத்தி, ரஜினிகாந்த் வந்து பெரிய super star, Rajinikanth real time super star, all time super star, evergreen super star, இப்படி என்னெல்லாம் வார்த்தைகள் கிடைக்குதோ அந்த வார்த்தைகள்லாம் போட்டு ரஜினிகாந்தை ரொம்ப அப்படியே புகழ்ச்சியோட உச்சத்துக்கே கொண்டு போயிருக்காங்க. யாரு அப்படின்னு பார்த்தா இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள். சரி, இப்படி புகழ்ச்சியோட உச்சத்துக்கு கொண்டு போறது சரியா தப்பா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனா இவங்க பண்றது தப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். எதுக்காக சொல்றோம்? இவங்க ரஜினிகாந்தை பத்தி எந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணாங்க? இப்ப எல்லாருமே விமர்சனம் பண்ண தான் செஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க எப்படிலாம் விமர்சனம் பண்ணாங்க அப்படிங்கிறத தான் நம்ம ரொம்ப கூர்மையா பார்க்கணும். அதாவது இவங்க இந்த நாஞ்சில் சம்பத்தை பார்த்து வாடகை வாயி, அன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு, இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு, வாயை வச்சு பொழைக்கிறாரு அப்படின்லாம் இவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி திமுக இருக்கிற ஒரு சில பேர், ஆ அன்னைக்கு அவங்க இப்படி பேசுனாங்க, இன்னைக்கு இப்படி மாத்தி பேசுறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் போடுவாங்களா? நீ எப்படி பேசுன? ரஜினிகாந்தை எந்த அளவுக்கு கேவலமா விமர்சனம் பண்ணாங்க இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதுல ரொம்ப உச்சத்துக்கு போய் ரொம்ப உச்சத்துக்கு போய் இந்த சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிறவன் ரஜினிகாந்தை வந்து ரஜினி அப்படின்னு இவர் எழுத மாட்டாரு, ரசுனி அப்படின்னு இவர் எழுதுவாரு. எவ்வளவு கேவலம், ரசுனின்னு இவர் எழுதுவாரு, இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்னு போட்டிருக்காரு. இது மட்டுமா அவன் சொன்னா, இவன் வேற என்னெல்லாம் சொன்னான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஏண்டா எவனாவது ரஜினிகாந்த வந்து பச்சை தமிழன் சொன்னீன்னு வச்சுக்கிறீங்களேன், நான் வந்து அப்படியே கோ கும்மா அப்படி இப்படின்னு கடுமையா பேசிட்டு இவன் சொல்றான், ரஜினிகாந்த் பச்சை தமிழர்னு சொன்னா ஒண்ணு எங்க ரஜினிகாந்தோடைய அம்மா வந்து என்ன செஞ்சிருக்கேன்னு அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன்னு, இல்ல எங்க தாத்தா அங்கிருந்து அங்க போய் ஏதாவது பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு எவ்வளவு கொச்சையா பேசினவன் தான் இந்த சாட்டை துரைமுருகன்.
தெரியாம கேக்குறீங்க, அண்ணன் கோச்சுக்குவாங்க. நீ பச்சை மராட்டிய மண்ணில் பிறந்த நீ பச்சை தமிழர்னா எங்க தாத்தா தப்பு செஞ்சுக்காரு அர்த்தம், இல்லைன்னா உங்க ஆத்தா தப்பு செஞ்சுக்காரு அர்த்தம். ரெண்டுல ஏதோ இருக்கு. எங்க என் தாத்தா யாரோ திருநெல்வேலியில இருந்து கிளம்பி திருநெல்வேலியில இருந்து கிளம்பி என் தாத்தா ஏதோ ஐம்பது வருஷம் முன்னாடி போக்குவரத்துமா இருந்திருக்கான் ஒண்ணு, இல்லைன்னா உங்க ஆத்தா அங்க வந்திருக்கா. என்னடா கூத்து?
ஏதாவது இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் ஊத்தி கொண்டிருந்தா இந்த நிலைமை வந்திருக்காதா உங்க ஆத்தா? உம்மா உம்மா உம்மா.
சங்க அறுத்து போட்டுருவோம். சங்க என்ன ம- மராட்டிய மண்ணை பிழைச்ச பரதேசி நாய், கர்நாடகாவில் பிறந்த நாய் தமிழ்நாட்டுல வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். வேற மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம். சங்க.
இன்னைக்கு விஜய் அரசியலுக்கு வந்துட்டாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் மராட்டியன் ரஜினி வந்து பாத்தீங்கன்னா பச்சை தமிழன்லாம் அவர் கிடையாது அப்படி இப்படின்னு பேசின சாட்டை துரைமுருகன் ரஜினிகாந்தோட சீமான் போயிட்டாருன்னு சொன்னோம்னா, போய் சந்திச்சுட்டாருன்னு சொன்னோம்னா வெக்கமே இல்லாம சூப்பர் ஸ்டார்னு நீ பதிவு புரியடா. இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரையும் நான் கேட்கிறேன், ரஜினிய பச்சை தமிழர் இல்லைன்னு சொன்னீங்க, ரஜினிய வந்து இமயமலைக்கே ஓடி போயிருன்னு சொன்னீங்க, ரஜினியை அடிச்சு மராட்டியத்துக்கு பத்தி விடணும்னு சொன்னீங்க. இப்படிலாம் பேசின நீங்க ரஜினி சூப்பர் ஸ்டாரே இல்லைன்னு சொன்ன நீங்க சீமான் போய் ரஜினியை பார்த்துட்டாருன்னு சொன்ன உடனே எப்படி ரியல் டைம் சூப்பர் ஸ்டார் ஆனாரு? அதாவது ஒரே நேரத்துல ரஜினியை கேவலமா கொச்சையா ரொம்ப இழிவா விமர்சனம் பண்ண இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த எல்லாருமே இன்னைக்கு வந்து அதாவது நடிகர்கள்லாம் அடிச்சு ஓட விடணும் அப்படிலாம் சொன்ன நீங்க இன்னைக்கு ரஜினிகாந்தை தூக்கிக்கிட்டு all time super star, greatest of the all time அப்படின்லாம் நீ வந்து இன்னைக்கு பதிவு போடுற. இதுதான் உன் லட்சணம். அதாவது விமர்சனம்ங்கிறது எல்லாருமே வைக்கலாம், ஆனா உங்களை மாதிரி எவனும் தரந்தாழ்ந்து இழிவா விமர்சனம் வைக்க மாட்டான். சரியா? உடனே அப்ப திமுக வைக்கலையா அதிமுக வைக்கலையா அப்படியா இப்படியாலாம் நீ பேசுவ. ஆனா நீ தான் வந்து தூய்மையானவாச்சே, நீ உன் கட்சி தான் உண்மையை பேசக்கூடிய கட்சியாச்சே, எப்பவுமே கொள்கையில ஒரே மாதிரி இருப்பிய, தடை மாதிரி நீ போக மாட்டிய. இப்ப எப்படி நீ வந்து இன்னைக்கு ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ஆனாரு, அன்னைக்கு மராட்டியரா இருந்தவரு, அன்னைக்கு அவ்வ அம்மாவை வந்து கேவலமா தாழ்வா பேசின அந்த ரஜினிகாந்த் இன்னைக்கு எப்படி உனக்கு புனிதரானாரு? இந்த கேள்விக்கெல்லாம் திராணி இருந்தா சாட்டை துரைமுருகன் நீ பதில் சொல்லணும். இந்த டுபாக்கூரு சீமான், சாட்டை துரைமுருகன் இவங்களை பத்தி அவங்களுடைய டுபாக்கூரான விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Thinnai kalvi யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்லை. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது, இது என்ன வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது, என்னத்த வெற்றிடம் இருக்குது?